மகா தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் அந்த தீபாராதனையை கண்களிக்குமாறு எங்கள் ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவியே போற்றி. எதிரிகள் தொல்லை நீங்க பிரத்யங்கரா தேவி வழிபாடு. நம்முடைய வாழ்க்கையில் நல்ல விஷயம் ஏதாவது நடந்தால்தான் நம் வாழ்க்கை முன்னோக்கி செல்கிறது என்று அர்த்தம். அப்படி நல்ல விஷயங்கள் நடைபெறாமல் இருப்பதற்காக நம்முடன் இருப்பவர்களே அல்லது நம்முடைய விரோதிகளோ ஏதாவது ஒரு செயலை செய்து நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்து வைப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை தான் நாம் எதிரிகள் என்று கூறுவோம். இதில் மறைமுக எதிரிகளாக இருப்பவர்களே மிகவும் கடினமானவர்களாக திகழ்கிறார்கள். இப்படிப்பட்ட எதிரிகள் நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்வதற்காக எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் செல்வார்கள். அப்படி அவர்கள் எந்த அளவிற்கு சென்றாலும் அவை அனைத்தையும் தடை செய்யக்கூடிய ஒரு அற்புத தெய்வமாக திகழ்வதுதான் பிரத்யங்கரா தேவியாகும். பிரத்யங்கரா தேவியை எந்த முறையில் நாம் வழிபட்டால் எதிரிகள் அனைவரும் விலகி விடுவார்கள் என்றுதான் அர்த்தம். பொதுவாக மிருகத்தலையும் மனித உருவமும் கொண்ட தெய்வங்கள் மிகவும் உக்கிரமான தெய்வங்களாகவும் அதர்வர்ண தெய்வங்களாகவும் கருதப்படுகின்றார். மேலும் அவர்களிடமிருந்து நாம் உண்மையான பக்தியுடன் வேண்டினோம் என்றால் அனைத்து விதமான தீய சக்திகளையும் நம்மிடம் இருந்து விலக்கி நமக்கு நன்மையை தருவார்கள். அப்படிப்பட்ட தெய்வங்களாக பலரும் வேண்டி விரும்பி வணங்கக்கூடிய தெய்வங்கள் நரசிம்மர், வாராகி அம்மன், பிரத்யங்கரா தேவி போன்றவர்கள். இதில் விநாயகர் மட்டும் விதிவிலக்கு. பொதுவாக எதிரிகளின் தாக்கம், எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்றால் அந்த இடத்தில் ராகு வேலை செய்கிறார் என்று அர்த்தம். ராகுவால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் ராகு திசை, ராகு புத்தி போன்ற எது நடந்தாலும் அந்த நேரத்தில் அவரவருக்கு ராகுவால் எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்கு, அவர்களின் முன்னேற்றத்தில் எதிரிகளால் தடைகள் வராமல் இருப்பதற்கும் பிரத்யங்கரா தேவியை வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். முழு மனதோடு நாம் வழிபடும் பொழுது அந்த அம்மன் நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தையும் விலக்கி விடுகின்றாள். மேலும் நமக்கு யார் தீமை செய்கிறார்களோ அவர்களையும் அழித்து விடுவாள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகும். அப்படிப்பட்ட இந்த உக்கிரமான பிரத்யங்கரா தேவி வழிபாட்டை எப்படி செய்வது என்று தெரிந்து கொள்வோம். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர வேண்டும் என்றால், ராகுவால் ஏற்பட்ட பாதிப்புகள் மாற வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய ராகு காலத்தில் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். அங்கு பிரத்யங்கரா தேவிக்கு சிறப்பான வழிபாடுகள் நடைபெறும். அந்த வழிபாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். பிறகு செவ்வரளி மலர்கள் வாசனை மிகுந்த மலர்கள் இவற்றை அம்மனுக்கு கொடுத்து தீபமேற்றி முழு மனதோடு அம்மனை வழிபட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 7 வாரங்கள் அல்லது 9 வாரங்கள் பிரத்யங்கரா தேவி அம்மனை நாம் வழிபடுவதன் மூலம் நமக்கு பல நன்மைகளும் நம்மிடம் ஏற்படும் தீய சக்திகள் அனைத்தையும் விலக்கி விடுவாள். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கும். எதிரிகள் இருந்து இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். இதையடுத்து நாம் அனைவரும் அம்மனை வழிபட்டு நன்மையை அடைவோமாக. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் எல்லாம் அருளால் ஈன்றாய் போற்றி. ஓம் எவ்வுயிருக்கும் இயக்கும் இறைவி போற்றி. ஓம் எம்முல கோயில் உறைவாய் போற்றி. ஓம் என்றும் வணங்குவது உன்தாள் போற்றி. ஓம் ஏண்டி ஆட்கொள்ளும் இததாய் போற்றி. ஓம் ஏழிசை பண்ணாய் எந்தனை போற்றி. ஓம் ஏற்றிய ஞான விளக்கே போற்றி. ஓம் ஏடலர் செண்பகம் முகந்தாய் போற்றி. ஓம் ஏகமே ஆனந்த யோகமே போற்றி. ஓம் ஐம்பூதம் ஐம்பொறியானாய் போற்றி. ஓம் ஐம்பொறி ஐம்புலன் அமைத்தாய் போற்றி. ஓம் ஐம்புலனோடு மனம் சேர்த்தாய் போற்றி. ஓம் ஐங்கரன் தாயே அமுதே போற்றி. ஓம் ஐக்கியம் உயிரோடு ஆனாய் போற்றி. ஓம் ஒன்றாய் நின்ற ஒரு பொருள் போற்றி. ஓம் ஒன்றும் இல்லா வெளியே போற்றி. ஓம் ஒளியுடன் விளங்கும் செந்தீ போற்றி. ஓம் ஒளிமுதற் பொருளென விளங்கினை போற்றி. ஓம் ஒளிமிகு மண்டல உருவே போற்றி. ஓம் ஒளி நின்ற வெளியே போற்றி. ஓம் ஒளிவர நின்ற ஒரு பொருள் போற்றி. ஓம் ஒளியும் ஒளிரின் இடமே போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் நின்றனை போற்றி. ஓம் ஒளியாய் வெளியாய் விளங்கினை போற்றி. ஓம் ஒற்றியூர் வடிவுடையம்மை போற்றி. ஓம் ஒரு கரம் செங்கோல் கொண்டனை போற்றி. ஓம் ஒளிவிடும் எரிகுழல் கொண்டாய் போற்றி. ஓம் ஒன்றே சிவமென உணர்த்தினை போற்றி. ஓம் ஒன்றே இரண்டென ஆனாய் போற்றி. ஓம் ஒன்பதாம் கோள்கள் இயக்குவாய் போற்றி. ஓம் ஒளி தந்து இயகவரம் அருள்வாய் போற்றி. ஓம் ஒன்றிய உணர்வோர் உணர்வே போற்றி. ஓம் ஒன்னார் நெஞ்சில் உறைவாய் போற்றி. ஓம் ஒன்பான் சுவைகளில் திளைப்பாய் போற்றி. ஓம் ஓங்கார சக்திகள் அமைத்தாய் போற்றி. ஓம் ஓவிய கலையுள் ஒளிர்வாய் போற்றி. ஓம் ஓதரிய பெரும்பொருளானாய் போற்றி. ஓம் ஔவைக்கு அருளிய கலைமகள் போற்றி.
ஓம் அன்பெனும் பிடியில் அடக்குவாய் போற்றி. ஓம் ஆதாரத்து ஒளி உணர்வே போற்றி. ஓம் இறைஞ்சுவோர் சிந்தை ஒளிர்வாய் போற்றி. ஓம் ஈனதரித்திரம் அகற்றுவாய் போற்றி. ஓம் உயர்ஞான கலை உணர்த்துவாய் போற்றி. ஓம் ஊழியில் ஆழியா முடிவே போற்றி. ஓம் எல்லை கடந்த பரவெளி போற்றி. ஓம் ஏங்கி அழுவோருக்கு இறங்குவாய் போற்றி. ஓம் ஐம்புலன் மேய்க்கும் ஆட்சி போற்றி. ஓம் ஒப்புயர்வற்ற ஒரு பொருள் போற்றி. ஓம் ஓதாது வேத உணர்வே போற்றி. ஓம் அவ்வியம் தவித்தோருக்கு அருள்வாய் போற்றி. ஓம் குடந்தை பதியின் கோதையே போற்றி. ஓம் குடந்தை ஆதிசக்தி பீடமே போற்றி. ஓம் குடந்தை பூமுகல் நாவுரை உறைவாய் போற்றி. ஓம் பூமகள் வாக்கில் இலக்குவாய் போற்றி. ஓம் குடந்தை மக்கள் துயர் துடைப்பாய் போற்றி. ஓம் குடந்தையில் அறம் பலர் வளர்ப்பாய் போற்றி. ஓம் கருணையால் கடித்தருள் சுரப்பாய் போற்றி. ஓம் காரிருள் ஓட்டி அருள்வாய் போற்றி. ஓம் கருணையால் காண்பொருள் ஆனாய் போற்றி. ஓம் கதிர்மண்டல நட அமர்வாய் போற்றி. ஓம் கதிர் பொங்கும் ஒளி திருவே போற்றி. ஓம் கருணாக வடிவில் அருள்வாய் போற்றி. ஓம் கண்ணனும் கழல் பணியும் காரணி போற்றி. ஓம் கமலனும் கழல் பணியும் காரணி போற்றி. ஓம் கலைமகள் வளகண் கொண்டாய் போற்றி. ஓம் கனிந்த முகமண்டல அழகே போற்றி. ஓம் கலைநலம் மலநலம் அருள்வாய் போற்றி. ஓம் அருள்வழி பிறவா நெறியருள் போற்றி. ஓம் கடல் நடுவிழியினும் காப்பாய் போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி. ஓம் கழல் பணிந்தோருக்கு அருள்வாய் போற்றி. ஓம் கலகமும் போர்களும் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் கருதுவார் கருத்தரித்து அருள்வாய் போற்றி. ஓம் கரங்குவிப்பார் கருத்தில் வளர்வாய் போற்றி. ஓம் கற்றோர் ஏத்தும் காமாட்சி போற்றி. ஓம் கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி. ஓம் கதிரவன் தொழும் காரணி போற்றி. ஓம் கருதரிய மாயை கடக்க அருள்வாய் போற்றி. ஓம் கனியில் இனிமை வைத்தாய் போற்றி. ஓம் கற்றவர் உளத்தே இனிப்பாய் போற்றி. ஓம் கதிகளும் விதிகளும் அமைத்தாய் போற்றி. ஓம் கடற்குள் பல் உயிர் வகுத்தனை போற்றி. ஓம் கசிந்து உருகுவோருக்கு அருள்வாய் போற்றி. ஓம் கருணை மழை பொழி கார்மேகம் போற்றி. ஓம் காட்சி பொருளாய் விரிந்தாய் போற்றி. ஓம் காவிய சுவையாய் திகழ்ந்தாய் போற்றி.
ஓம் காரண காரிய வித்தாய் போற்றி. ஓம் காரண காரியம் வகுத்தாய் போற்றி. ஓம் காரண காரியம் கடந்தோய் போற்றி. ஓம் காலமும் நியதியும் வகுத்தாய் போற்றி. ஓம் காண்பொருள் அனைத்தையும் எழிலே போற்றி. ஓம் காட்சி தந்திடும் கமலையே போற்றி. ஓம் காட்சியே காண்பரிய பேரொளியே போற்றி. ஓம் காலத் தலைவியே கதியே போற்றி. ஓம் கானக முகந்த காளி போற்றி. ஓம் காட்டெருமை தலை நின்றனை போற்றி. ஓம் காற்றிடை காற்றாய் விளங்கினை போற்றி. ஓம் காற்றிடை உணர்வில் அமைத்தாய் போற்றி. ஓம் காமன் தனக்கெழில் தந்தாய் போற்றி. ஓம் காமன் தன்னுயிர் பெருக்கினை போற்றி. ஓம் காற்றிடை பல்லுயிர் வகுத்தனை போற்றி. ஓம் காலனை வென்ற உகந்தனை போற்றி. ஓம் காலத்தை வென்ற கருணையே போற்றி. ஓம் காமம் கடந்தோருக்கு அருள்வாய் போற்றி. ஓம் குறிகுணம் கடந்த கோலமே போற்றி. ஓம் குறைதலும் வளர்த்தலும் இல்லாய் போற்றி. ஓம் குறைவிலா அருள் ஈவாய் போற்றி. ஓம் குருவாய் உருவாய் வருவாய் போற்றி. ஓம் குணமெனும் மூன்றின் குணிகலன் போற்றி. ஓம் குஞ்சர அஞ்சனம் குளிர்வாய் போற்றி. ஓம் குழலிசை பாட்டின் குழைவாய் போற்றி. ஓம் குழந்தை மனத்தேர்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் குங்குமமேனி கொண்டாய் போற்றி. ஓம் குரம்பை விழும்போது அணைப்பாய் போற்றி. ஓம் குறியும் குணமும் கடந்தாய் போற்றி. ஓம் குறியற்று இருந்த இடமே போற்றி. ஓம் குணமற்று அகன்ற நிரஞ்சனம் போற்றி. ஓம் குழவி உலகண்டு உகப்பாய் போற்றி. ஓம் குண்டலி மறை காப்பாய் போற்றி. ஓம் கூணல் இறை பிறை இளம்பிறை நுதலாய் போற்றி. ஓம் கூத்த மதியினை கொடுப்பாய் போற்றி. ஓம் கேதாரத்து உரை கோதாய் போற்றி. ஓம் கேட்பவையெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் கொடுமையை அழிக்கும் காளி போற்றி. ஓம் கொள்ளை என இன்பம் தருவாய் போற்றி. ஓம் கொல்வன தல்வன.